ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராசி கட்டம். உங்கள் ராசியிலே சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரமும் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குரு சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது ராகு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் கடகத்திலே செவ்வாய் நீச்ச செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான விருச்சிகத்திலே புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று புதன் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான தனுசிலே லக்னம் மற்றும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்திலிருந்து இரண்டாம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியிலிருந்து எட்டாம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபம் ராசியிலிருந்து ஆறாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். மகரம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இரு இருபத்தைந்தாம் வருட கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று இரண்டு ஐந்து மற்றும் பதினொன்று பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் ரெண் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கிறது, பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்தில் உள்ள ராகு பகவான் இரண்டாம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் உள்ள கேது பகவான் எட்டாம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ இந்த கேது பகவான் பெயர்ச்சியினால் உங்களுக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்கள், மனக்குழப்பமான எண்ணங்கள் ஏற்பட்டு அதனை செயல்படுத்தி அதன் மூலம் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகளை மாட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த ஸ்திரீகளிடம் பழகுவது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் பேச்சிலே கவனம் இருக்கணும். பேச்சை வந்து இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. அது இந்த வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்துல எல்லா ராகு நிற்பதும் பாதிக்கும். அது அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு பகவான் பேச்சிலே ஒரு வேகத்தையும் ஒரு விறுவிறுப்பையும் தருவார். அப்போது பேச்சிலே தடுமாற்றம் ஏற்பட்டு தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்புண்டு. சில நேரங்களிலே வாக்கு பலிதமும் ஏற்பட்டுவிடும். நீங்கள் யாராவது சபிச்சிங்கனாலோ அல்லது யாரையாவது நீங்கள் வந்து தகாத வார்த்தையினால் பேசிட்டீங்கன்னா அந்த வாக்கு பலிதம் ஏற்பட்டு அவர்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பை தரும். அப்போ இந்த ரெண்டில் ராகு நிற்பதும் குடும்பத்திலே குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அது வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து பதினொன்று மே மாதம் இருக்குது. அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே உள்ள குரு, அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்திலே உள்ள குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போது அந்த மே மாதத்திற்கு முன்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஐந்தில் இருப்பது வியாழ நோக்கம். இந்த குரு பகவான் யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த காலகட்டத்திலே உங்கள் புத்திரர்களுக்கு உத்தியோகம் தாமதப்பட்டது கிடைத்துவிடும். உங்கள் குழந்தைகளுக்கு, உங்களுடைய பசங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஒரு நல்ல கல்வி இல்லை, அந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு இது வரைக்கும் இருந்திருந்தாலும் கூட இந்த மே மாதத்திற்கு முன்னாடி உங்களுக்கு அது எல்லாமே சிறப்பாக நடைபெறும். புத்திரர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகமும் உண்டு. அந்த உங்களுக்கு திருமணம் தாமதம் இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களாலும் பூமியினாலும் உங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்கப்பெறும். இந்த பூர்வீக சொத்து வில்லங்கங்கள், பங்காளி தாயாதிகளிலுள்ள பிரச்சனையினால் அந்த சொத்து கிடைக்காமல் தாமதப்பட்டதும் கிடைத்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த ராகு கேது பெயர்ச்சி, அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியான பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், அதாவது ஒன்பதாம் பார்வையாக. அப்போது இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இந்த ஸ்திரீகளால் கௌரவ பாதிப்பு, அவர்களிடம் பேசுவது கவனமாக பேச வேண்டும், பழகுவதும் பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக பழகணும். அப்படியே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டாலும் அது பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுடும். உங்களுக்கு அவர்களால் கௌரவ பாதிப்பு, அவமானம், கேலி, இது மாதிரியான ஒரு அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். இந்த தனவரவும் பாதிக்கும். இரண்டிலே சனி பகவானும் உங்களுக்கு நிற்கிறார். அப்போது உங்கள் ராசிக்கு ஒன்று, இரண்டு, ஐந்து மற்றும் பதினொன்று, பன்னிரெண்டாம் பாவகம் பார்த்தோம். இப்போது இந்த இரண்டிலே சனி பகவான் ஏற்கனவே நின்று குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுத்தி கொண்டிருப்பது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே பதினொன்றுக்கு பிறகு மாறும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அதுவரை கவனமாக இருக்கணும். இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு இரண்டு எட்டிலே ராகு இருப்பது, இந்த ராகுவினால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். ஆனாலும் கேது பகவான் செய்யக்கூடிய பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போது தாயாதிகளால் பிரச்சனை, வம்பு வழக்கு தேடி வருவது, பிரயாணங்களில் சிறு சிறு விபத்து, மேலும் காயங்கள், அதாவது ரண காயங்கள் என்று சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள், இது மாதிரியான அமைப்புகளும் ஏற்படும். இந்த வண்டி வாகனங்கள் பழுது ஏற்பட்டு அதற்காக நிறைய நீங்கள் வந்து விரைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த இரண்டாம் பாவகத்தை பற்றி பார்த்துட்டோம். ஐந்தாம் பாவகத்தில் குரு இருக்கிற வரைக்கும் யோக பலன். குரு ஐந்தை விட்டு மாறும் பொழுது உங்களுக்கு அந்த ஐந்து கூடைய சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு நிற்பதினால், அதாவது கும்பத்தில் இருந்து ராகு இதனுடன் இணைவதனாலும் அங்கேயும் உங்களுக்கு பாதிப்பு இல்லாத நற்பலன்கள் கிடைக்கும். அது எப்போனா குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம். இந்த பதினொன்றாம் பாவகம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகி அவர் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போது உங்களுக்கு வந்து இந்த பதினொன்று என்று சொல்லக்கூடிய நீரினால் லாபம், அதாவது நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் யார் யாரெல்லாம் செய்கிறீங்களோ, பால், ஜூஸ், இது மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், உணவுப் பொருட்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, அந்த பதினொன்றாம் இடத்துல புதன் நின்று இந்த புதனை வந்து வாங்கியிருக்கக்கூடிய சாரம் சுய சாரம் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று இருப்பதினால் உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்திற்கான, அதாவது மூத்த சகோதர ஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள். உங்கள் ஜாதகத்தினுடைய இந்த கோச்சார கிரக நகர்வுகளினுடைய யோக பலன்கள் அவர்களுக்கும் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நண்பர்களால் உங்களுக்கு நிறைய பண உதவி, பண வரவு கிடைக்கப் போகிறது. மேலும் வந்து உங்களுடைய பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய பிரயாணங்களாக இருக்கும். எல்லா பிரயாணமும் வெற்றியாக இருக்கும். அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் சென்று வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் வேலை கிடைக்கும். வெளிநாட்டிற்கு வேலைக்காகவும், மேலும் இந்த தொழில் ரீதியாக வெளிநாட்டில் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பனிரெண்டாம் பாவமும் இயங்குவதனால இந்த வெளிநாட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு யோக பலன்களை தரும். அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் உத்தியோக சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக சென்று வரக்கூடிய யோக பலன்களை தரும். மேலும் பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து இந்த விவசாயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் விவசாயத்திலேயும் உங்கள் நல்ல ஒரு பணவரவு, விவசாயத்தினால் உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களும் கிடைக்கப் போகிறது. மேலும் வந்து நீர்நிலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீர்நிலைகளை ஏற்படுத்தினீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். மேலும் இந்த பதினொன்றாம் பாவத்தினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும். எந்த எண்ணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். தொழில் அபிவிருத்தி கிடைக்கப்பெறும். உத்தியோகத்திலே உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்திலேயும் நல்ல விருத்தி ஏற்படும். அப்போது அனைத்து விதத்திலுமே பதினொன்றாம் பாவகம் நல்ல பலன்களை தரப்போகிறது. இந்த அயன சயன போகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் பாவகம் இயங்குவதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரயங்கள் நிறைய இருக்கும். அதாவது ஒன்று சுபகாரிய விரைவு, வீட்டிலே சுபகாரியங்கள் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது நடந்து அதன் மூலம் விரய செலவு, இல்லை மருத்துவ விரயம். மேலும் வந்து ஏதாவது ஒரு இந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, வண்டி வாகனங்கள் பழுது ஏற்பட்டு அதற்காக நிறைய விரய செலவுகள் ஏற்படுவது, மருத்துவ செலவுக்காக விரயங்கள் ஏற்படுவது, அல்லது உங்களுடைய வீடு மனைக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு நீங்கள் சரி செய்வதற்கான விரயங்கள் ஏற்படுவது, இது மாதிரி நிறைய விரய செலவுகள் இருக்கும். இந்த விரய செலவுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சுப விரயமாக மாற்றுவதற்கு யோசித்து அதற்கான ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதற்காக நீங்கள் செலவு பண்ணுங்கள். அது எல்லாமே உங்களுக்கு சுப விரயமாகி எதிர்காலத்தில் உங்களுக்கு அது உங்களுக்கு பலன் தரப்போகிறது. அப்போது இந்த ஒரு வருட காலத்திலே குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு இந்த பெண்களால், ஸ்திரீகளால், நண்பர்கள், உறவினர்கள் அவர்களும் கூட உங்களுக்கு தயாதிகள் என்று சொல்லக்கூடிய பங்காளிகள் அனைவரும் வந்து குரு பயிற்சிக்கு பிறகும் ராகு கேது பயிற்சிக்கு பிறகும் எதிராக நின்று செயல்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அவர் எல்லாருமே உங்களுக்கு எதிரியாக நின்று உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய அமைப்பையும் இருக்கும். அரசு சம்பந்தமாக எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியை தராது. அது எல்லாமே உங்களுக்கு தடை தாமதம் தான் ஏற்படும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்ன என்று தெரிந்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலம் நல்ல யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.